நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. வெட்ட பயன்படுத்துகிறவனுக்கு மேலாக கோடரி தன்னை மேன்மை பாராட்டுவதுண்டோ என்கிற வார்த்தையை எசாயா இறைவாக்கினர் நம்மிடத்திலே எடுத்து வைத்து கடவுள் பயன்படுத்தும் நல்ல கருவியாக நாம் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். இதோ நாமும் பயன்படுத்தப்படுகிற ஒரு கருவியை போன்றவர்கள் கடவுள் கரத்தில் நல்ல கருவியாயிருந்து செயல்பட ஆற்றலும் மேன்மையும் தர மன்றாடி ஜெபிக்கிறோம்.
ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
திருப்பாடல் 94 வரிகள் நம்மோடு பேசுகிறது. ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். கடவுள் தான் படைத்த மக்களை அன்பு செய்கிறவர். அவர்களை விருப்பமில்லாத நிலையில் அவர் உருவாக்கவில்லை. அவருடைய விருப்பத்தினாலே, அவருடைய உருவிலே, அவருடைய சாயலிலே உன்னையும் என்னையும் படைத்திருக்கிறார். ஆகவே கடவுள் படைத்த எதையும் அவர் தள்ளிவிடுவதில்லை. இதோ அப்படியாக நம்மையும் அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
ஆண்டவருடைய திருப்பாடல் வரிகள் சொல்கிறது, ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர், உமது உரிமை சொத்தான பிள்ளைகளை ஒடுக்குகின்றனர். எப்படியெல்லாம் அவர்கள் இந்த செயலை செய்கிறார்கள் என்பதை இதோ அவர்கள் விளக்கி ஆண்டவர் முன் திருப்பாடலாக வைக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் யாராவது உங்களை ஒடுக்கி, உங்களை வெட்டி வீழ்த்தி, உங்களுடைய இதயத்தை காயப்படுத்தி இருந்தால், இதோ ஆண்டவரே உங்களை விடுவிக்கிற நல்ல அடையாளமான இறைவனாக உங்களுக்கு வெளிப்படுகிறார். நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தம் மக்களை ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
பலர் ஆண்டவரை குறித்து பேசுகிற பொழுது, ஏன் ஆண்டவர் என்னை மறந்து போனார், ஏன் ஆண்டவர் எங்களை கண்டுகொள்வதில்லை, எங்களை அவர் கவனிப்பதில்லை என்பதையெல்லாம் அவர்கள் பேசி அறிவிலிகளாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களை தள்ளிவிடாத தேவன். உங்களுடைய வாழ்விலே சில நேரங்கள் அவர் மௌனமாய் இருந்ததுண்டு. அதற்கு காரணம் அவருக்கே தெரியும். ஆனால் நாம் ஆண்டவரை நம்பி அவரை கூப்பிடுகிற போது அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். நம்பிக்கையோடு, ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? மக்களினங்களை கண்டிப்பவர், மானிடருக்கு அறிவூட்டுபவர் தண்டியாமல் இருப்பாரோ என்கிற வார்த்தைகள் எல்லாம் எங்கள் கடவுள் எங்களை அன்பு செய்கிறவர், எங்கள் ஜெபங்களை கேட்காதிருக்கிறவர் அல்ல, அவர் எங்களுக்காய் செயலாற்றுகிறவர் என்பதையெல்லாம் உணர்ந்து உமது திருமுன் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரக்கம் இதோ இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி வழிநடத்துவதாக. உம்முடைய தெய்வீக ஆசீர்வாதம் எங்களை கிருபையோடு வழிநடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.